இஸ்தான்புல்லில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவால் உரிமை கோரப்படும் அனைத்து யுக்ரைன் பகுதிகளிலிருந்தும் அந்நாடு தனது துருப்புக்களை திரும்ப பெற வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ரஷ்ய பேச்சுவார்த்தையாளர்கள் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் ஐரோப்பிய தலைவர்களிடம் இருந்து அதிருப்தியையும் பெற்றுள்ளது. எனினும் துருக்கியில் நடந்த கூட்டத்தில் ரஷ்யா முன்வைத்த விதிமுறைகள் குறித்து கருத்து தெரிவிக்க யுக்ரைன் மறுத்துள்ளது. ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிற்கு சில வாரங்களுக்கு பிறகு இரு தரப்பினரும் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தை நடத்தியது இதுவே முதல் முறையாகும். இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் மட்டுமே நீடித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இரு தரப்பிலும் மொத்தமாக ஆயிரம் போர்க்கைதிகளை பரிமாற்றிக்கொள்ளும் ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை சில நிபந்தனைகளின் அடிப்படையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்திக்க வாய்ப்பிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் பார்வையில் என்ன நிபந்தனைகள் என்பதை ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் குறிப்பிடவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதத்திற்கு பின்னர் ஜெலன்ஸ்கியும் புட்டினும் நேரடியாக சந்தித்ததும் இல்லை. அத்தோடு துருக்கி பேச்சுவார்த்தையில் புட்டின் மற்றும் ஜெலன்ஸ்கி சந்திப்பு குறித்த பிரச்சனையை எழுப்பியதாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆனால் இரு தரப்பினரும் நிபந்தனைகள் வடிவில் சில முடிவுகளை எட்டுவதன் விளைவாக மட்டுமே அத்தகைய சந்திப்பு சாத்தியம் என்று ரஷ்யா கருதுவதாக தெரிவித்துள்ளது. இது மட்டுமின்றி பிரதிநிதிகள் குழுக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஆவணங்களில் கையொப்பமிடும் போது யுக்ரைனிய தரப்பிலிருந்து இந்த ஆவணங்களில் யார் உத்தியோகபூர்வமாக கையெழுத்திடுவார்கள் என்பதுதான் எங்களுக்கு இருக்கும் முக்கிய மற்றும் அடிப்படையான கேள்வி என்றும் ரஷ்யா சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.